உணர்ந்த விஷயங்கள், வீட்டில் உணர்ந்த விஷயங்கள் எதுனாலும் கேட்டுக்கலாம். இறை மரியாதை சும்மா அந்த இப்படி உள்ள வச்சு இப்படி.
நல்ல ஒரு நிமிஷம் கொண்டு போடு.
பெரிய குண்டா வச்சிருக்கோம், எடுக்கிற பெரிய குண்டா இருக்கும். ஆ, வேகுது இருந்தாலும்.
ஓம் சிவமகா வாலை சித்தரே போற்றி போற்றி. ஓம் அகத்திய பெருமானை போற்றி போற்றி. ஓம் நமோ நாராயண பெருமானை போற்றி போற்றி. ஓம் விஸ்வாமித்திர மகரிஷியை போற்றி போற்றி. ஓம் திருமுருக பெருமானை போற்றி போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தரையை போற்றி போற்றி. ஐயா, ஒரு மனிதனுக்கு குண்டலினிங்கிற அந்த ஆற்றல் எழுந்து அது இறைவனை அடைய எவ்வளோ காலம் எடுத்துக்கும்?
ம்.
இந்த வான்காந்தம்னு சொல்கிறாங்களே, வான்காந்தத்தை தாண்டி தான் போகணுமா அப் அப்படிங்கிறதாங்க என்னுடைய கேள்வி. வான்காந்தம் இறைவனை அடைய ஒரு மனிதன் அவனுடைய ஆற்றல் மேலெழும்பி இறைவனை முழுமையாக அடைய எவ்வளோ காலம் எடுத்துக்கும் அப்படிங்கிறதாங்க என்னுடைய வினா.
அருள் மகா சபையில் சபைதனை நாடி சபைக்குள் அமர்ந்திருக்கும் அற்புத நிகழ்வுகளை நாடி தன் இகலோக நிலைகளில் இருக்கக்கூடிய அத்துணை நிலைகளும் வேறு இருக்கின்ற அற்புத சபை நாடி வந்தமர்ந்து இகலோக நிலைகளில் இருந்து எத்தகைய துயர் நிலைகள் கண்டபொழுதும் தன் உடல் நல நிலைகளில் எத்தகைய துயர்நிலை கண்டபொழுதும் அதுவெல்லாம் ஈடேறுகின்ற அற்புதமான ஆற்றல் கொண்ட சபை இதுவென்று சபை நாடி வந்து நின்று கோமாதா பூஜை கண்டு அற்புத சச்சங்க நிகழ்வுகளில் நின்று வினா தொடுக்கும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி.
ஓம் அகத்தீசாய நமக.
கேட்டான் ஒரு வினா, தவக்காலத்தில் குண்டலினி மேல் எழும்புவதற்கு ஒரு மனிதனுக்கு எத்துணை காலங்கள் பிடிக்கும், எத்துணை நாட்கள், எத்துணை நொடிகள், எத்துணை ஆண்டுகள் பிடிக்கும், எத்துணை ஜென்மங்கள் பிடிக்கும் என்று உரைத்தான் ஒரு காலம் என்ற சொல்லுக்குள் இத்தனையும் அடங்கிவிட்டது. அகத்தியன் உரைக்கின்றோம், கலியுக தேவ சித்த சபை என்ற நாமத்திலிருந்து துவங்கி ஏற்றங்கொண்டு தற்பொழுது பிரபஞ்ச மகா சிவ அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமம் தொட்டு உச்சத்தில் முக்கொடிமரங்களை தாங்கி நிற்கின்ற அற்புதமான சபை இது. இயல்பு கொடிமரம் நற்கொடிமரம் இயல்பாய் நிற்க திருமுருகப் பெருமான் அமர்ந்து அரசாண்டு தவம் காணும் அற்புத சூட்சம கொடிமரம் இணைந்து நிற்கின்ற சபைதனில் குண்டலினி எழுவதற்கு காலங்கள் சபையை, பிரபஞ்ச மகாசபையை, சித்தனை, ஒரு வாழும் குருவை, ஒரு மானிடன் ஒரு மானிடனை வாழும் குருவாக ஏற்று அமர்ந்து அவனோடு அவனுடைய ஆற்றலுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான பிரபஞ்ச சக்தியை உணர்ந்து ஒருவன் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனில் அமர்கின்ற இரண்டாவது நொடி குண்டலினி எழும் என்ற அகத்தியன் ஆசீர்வாதம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அவன் தவக்காலங்களில் அமர்கின்ற இரண்டாவது நொடி அவன் சிரசுதனை எட்டி பிடிக்கும் குண்டலினி என்னும் பாம்பு என்ற அகத்தியன் ஆசீர்வாதம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையை தாரை வார்க்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் ஒரு கணம் ஒரு படி ஏறிய அக்கணம் இத்தலம் மேடை மேல் சீடன் ஏறுகின்ற ஒரு படி வைக்கின்ற பொழுது குண்டலினி மேலெழுந்து அமர்ந்துள்ளது என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
இவ்வாறு பேராற்றல் கொண்ட சரணாகதி என்னும் அற்புத நிலைக்கு குண்டலினி சரணாகதி என்னும் வார்த்தையை சொல்லி முடிப்பதற்குள், கூறி முடிப்பதற்குள் அவன் நெற்றி சுழுமுனையை எட்டி நிற்கும் என்ற அகத்தியன் ஆசை.
ஓம் அகத்தீசாய நம.
அது உண்மையான சரணாகதி, உண்மையான வாழும் குருவினை இறுக பற்றி உண்மையான சீடனாக பற்றுகின்ற பொழுது அந்நிலை நிச்சயம் பிரபஞ்ச மகாசபை பொறுத்தவரை மறு வினாடி எழுந்து குண்டலினி மேல் எழுந்து நிற்கும் என்ற அகத்தியன் நல்லாசி எமக்கு வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நிலையை எட்டி பிடிக்க அத்துணை சீடர்களும் மானிடர்களும் சபை நாடி வருவதற்குரிய அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
எங்கும் கூறுகின்றார்கள், அத்தலத்திற்கு அழைத்துச் செல்கின்றோம், வழங்குகின்றோம் தீட்சை, இத்தலத்திற்கு அழைத்துச் செல்கின்றோம், நெடுஞ்சான் கிடையாக விழச் செய்கின்றோம், வீழ்ந்து கண்களை மூடி அவர்களுக்குள் பல்வேறு விதமான பிரபஞ்ச மாற்றங்களை நிகழ்த்துகின்றோம். எவ்வாறு நிகழும்? எவ்வாறு நிகழும்? அவனுக்குள் மாற்றம் நிகழாமல் எவ்வாறு மாற்றங்கள் நிகழும் என்ற அகத்தியன். அவனவனுக்குள் மாற்றங்கள் நிகழ வேண்டும். சரணாகதி என்னும் அற்புத நிலை அவனுக்குள் தஞ்சமடைந்து தவம் இருப்பது பெரிதல்ல, தவத்தை உணர்ந்து தவமாய் வாழ வேண்டும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
இறை நிகழ்வாய் இறை நிகழ்விற்குள் தவம் இருப்பது பெரிதல்ல, வாழ்கின்ற வாழ்வே ஒரு இறை தவமாக மாற வேண்டும் என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
வாழ்க்கை நெறிமுறை அறநெறி நேர்நிலை தவறாது செல்கின்ற பொழுது யாம் உரைத்தவாறு மறு வினாடி குண்டலினி மேலெழுந்து நிற்கும் என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அது எவரால்? ஒரு வாழும் குருவால், அவனுடைய வழிகாட்டுதலால். எத்துணை தடங்கள் தலங்கள் சென்று அமர்ந்து அயர்ந்து உறங்கி அன்னதானங்கள் உண்டு வந்து மகிழ்ந்த பொழுதும் எட்டாத ஒரு பேரின்ப நிலை அது விடைகாணா ஒரு நிலையாக இருக்கும். கேள்விகள் சுழன்று கொண்டு வரும். அக்கேள்விகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி விடையாக எங்கு அவன் பெற முடியும் எனில் ஒரு வாழும் குருவின் மூலமாக அவன் அடைகின்ற உபதேச நிகழ்வுகளால் அவனுக்குள் இருந்து எழுகின்ற பிரபஞ்ச பேர் ஆற்றலால் அதனை பெற்று அவன் அவன் தவத்தில் அமர்கையில் அவனுடைய மறு வினாடி அமர்ந்த மறு வினாடி தவ குண்டலினி மேலெழுந்து நிற்கும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்து சீடர்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. புரிஞ்சதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
புரிஞ்சிருச்சா? என்ன புரிஞ்சது?
சரணாகதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ஆ, ரைட்டு. அதான். ஆ.
சரணாகதி இருந்தாலும் உனக்கு தானாக வந்துடும்.
நீங்கள் உட்காரதில், வைக்கிறதுல, நேராக உட்காரல, குனிஞ்சு உட்காரதில், அங்கே உட்காரதில், இங்கே உட்காரதில், அந்த சித்த பீடங்களில் உட்காரதில், இங்கே உட்காரதில் இல்லை, தவமாக வாழணுங்காங்க. தவமானா சிவமாக வாழணுங்காங்க. ஆ?
ஐயா, இதில் ஒரு சின்ன வினாங்கய்யா. இப்போ நம்ம தவமாக வாழணும்னு சொல்கிறீங்க. நாம் தவமாக வாழணும்னு நினச்சா கூட நம்மை சுற்றி உள்ளவங்க நம்மளை
அது நமக்கு தேவையில்லை.
அவனை பத்தி நீ ஏன் கவலை?
இப்போ
செவியனைத்தும் மூடி, விழியனைத்தும் மூடி, உன் வாயனைத்தும் மூடி நீர் வலம் வருகின்ற பொழுது அத்துணை பேரும் உன்னை பிற்காலங்களில் சிவமாய் உற்று நோக்குவார்கள் என்று அகத்தியன் ஆசை.
ஓம் அகத்தீசாய நமக.
மாற்றானை பற்றி எத்தகைய சிந்தனையும் கொள்ளாதவனை தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஐயா, நம்ம குடும்பத்திலேயே இருக்கிறவங்க நமக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு தரலை, அவங்களும் அவங்களும் இதில் அடங்குமாங்க?
அதுதான் அப்புறம் அவங்களும் தான், எல்லாரும் தான், எல்லாரும் இதை குடும்பம்னா அப்புறம் அவங்களும் வேற ஆளுங்க தானே.
சரிங்க சரிங்க.
அதான் இங்கே எல்லா சிஸ்டர்கள் என்ன சொல்லுதாங்க, எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சிட்டு ஒரு மனுஷன் வாழ முடியுமா? தவம் இருக்க முடியுமா? பிள்ளை குட்டி மாமன் மச்சான் சொந்தக்காரன் எல்லாத்தையும் அணைச்சி பிடிச்சிட்டு எவனாச்சும் தவம் இருந்து வாழ்க்கையில் முன்னேற முடியுமா? ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு கர்மா. உன் மச்சனை எப்படி இருக்கான்? ஆ? உங்கள் அண்ணன் தம்பி எப்படி இருக்காங்க? உங்கள் வீட்டம்மா எப்படி இருக்குது? உங்கள் பிள்ளை எப்படி இருக்குது? எல்லாத்தையும் வச்சுட்டு எப்படி தவம் இருக்க முடியும்? தவம் இருக்க முடியுமா?
இருக்க முடியாதுங்க.
ஆ?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில் இருக்கிறாங்க.
ஆ, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாரோட இருந்துக்கணும், ஆனால் தனிச்சு இருக்கணும், சிவத்தோடு இருக்கணும். சிவபெருமானுக்கு இல்லையா? அகத்திய பெருமானுக்கு இல்லையா? ஒருத்தரும் இல்லையா? சிவபெருமானுக்கு ஒருத்தரும் கிடையாதா? பரந்தாமனுக்கு யாருமே கிடையாதா? ஆ? சித்தர்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா? அகத்திய பெருமான் மிச்சத்தை சொல்லுவாங்க. ஓம் அகத்தீசாய நமக.
உலகியல் வாழ்வு, உலகோடு ஒத்த நிலை கொண்ட வாழ்வு, தன்னை சார்ந்தோரோடு இணைகின்ற வாழ்வு, தன்னை சார்ந்தவர்களுக்குள்ளிருந்து வாழ்கின்ற வாழ்வு, தன்னை ஏற்றுக்கொண்டவர்களுக்குள்ளிருந்து வாழ்கின்ற வாழ்வு, தன்னை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நடுவிலும் அமர்ந்து வாழ்கின்ற வாழ்வு, அத்துணையும் அத்துணையும் எங்கிருந்து பெற முடிகின்றது? அதன் சகிப்புத்தன்மை அத்துணை அலுப்பு தட்டுகின்ற அத்துணை விடயங்களிலிருந்தும் வெளிவந்து ஆற்றலாக எவ்வாறு இத்தகைய கலியுகத்தில் வாழ நேர்கின்றது, வாழ முடிகின்றது என்பதற்கு அகத்தியன் யாம் விடை பகிர்கின்றான்.
ஓம் அகத்தீசாய
மானிடனாக பிறந்த ஒருவனுக்குரிய ஆழ்நிலை விடயங்கள், அவன் பிறப்பெடுக்கின்ற காலம் முதல் அவனோடு இணைந்து வருகின்ற கர்ம வினையால் அவன் பெறுகின்ற ஒவ்வொரு வாழ்க்கை நிகழ்வுகள் யாவற்றிற்குள்ளும் நல்வினைக்கு நல்வினை, தீவினைக்கு தீவினை என்கின்றவாறு அவன் பயணிக்கின்ற அத்தகைய வாழ்வியல் பயணத்தில் அவன் எதை கைவிடாது வலம் வர வேண்டும், அவனுடைய நம்பிக்கையை கைவிடாது வலம் வர வேண்டும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அந்நம்பிக்கை எங்கிருந்து பிறக்கின்றது? அந்நம்பிக்கை இறைவனுடைய கைகளில் இருந்து பிறக்கின்றது. இறைவனுடைய திருக்கால்களையும் கரத்தினையும் இறுக பற்றுகின்ற பொழுது, இறைவனை சென்று ஆலயத்தில் இறுக பற்றினால் மாலை அடித்து விரட்டி விடுவான், கதவை மூட தெரியும். அதற்காக இரவு முழுவதும் இறைவனை பற்றி கொண்டிருக்க முடியாது. திருவுருவத்தை ஆலயங்களில் சென்று பின் எவ்வாறு இறைவனை இறுக பற்றுவது? அவன் கால் கரங்களை எவ்வாறு பற்றுவது? வீட்டில் ஒரு பெரிய சிலை வைத்து அதனை இறுக கட்டிப்பிடித்துக் கொள்வோம். அகத்தியன் உரைக்கின்றோம், இறைவனாய், இறை நிலையாய், பிரபஞ்ச நிலையாய், அத்துணை நிலையாய் ஒரு மகானை, ஒரு வாழும் குருவை ஒருவன் ஏற்று அவனை இறுக பற்றி வலம் வருகின்ற பொழுது, அதற்காக சித்தனை இறுக பற்றுகின்றோம் என்று இறுக பிடித்து அவனை மல்லாக்க கீழ் விழுந்தடித்து விடக்கூடாது. சூட்சமமாய் அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் கால்களை அற்புதமாக, அவன் கால்களையும் கரங்களையும் அவனுடைய சரீரத்தையும் சூட்சமமாக பற்றி நிற்கின்ற அற்புத நிலை உமது சிந்தைக்குள் எழுகின்ற பொழுது யாம் உரைத்தோமே, மறு வினாடி அத்தகைய ஆற்றல் எழுந்து நிற்கும்.
ம்.
சிரசு வருகின்ற ஒரு வாழும் குருவினை இறுக பற்றுகின்ற பொழுது தன்னோடு தன்னுடைய மனைவி, மக்கள், பேரன், பேத்திகள், சந்ததியர்கள், தந்தை, தாய், உறவாளர்கள் யாவரும் ஒன்றாக அவர்களோடு கலந்திருந்த பொழுதும் களவாதிருக்கின்ற நிலை சூட்சமமாய் நடந்தேற வேண்டும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் ஓம் அகத்தீசாய நம.
இத்துணை குழந்தைகளையும் அகத்தியன் வைத்துக் கொண்டு, பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்துணை குழந்தைகளையும் அகத்தியன் வைத்துக் கொண்டு தவமிருந்து இத்துணை உரையாடல்களை, ஞான உரையை உரைக்கவில்லையா அகத்தியன்?
அகத்தீசாய.
அற்புதமாக அவரவர்களுடைய நெளிவு சுழிவுகளுக்கு ஏற்றாற்போல் அவர்களோடு அமர்ந்து கொண்டு அற்புதமாக இறை ஆசான் கூறுகின்ற உபதேச நிலைகளை பெற்றுக்கொண்டு வலம் வருகின்ற பொழுது நீ ஆசானாய் வலம் வரலாம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு தன்னை தான் வென்று ஒருவன் தனக்கு ஆசானாய் எப்பொழுது அவன் வலம் வருகின்றானோ, சொல்லி சொல்லி கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆசானிடத்தில் பெறுகின்ற உபதேச நிலைகளை மறுபடி மறுபடி உள்ளுக்குள் கிரகித்து கூறி பார்க்க வேண்டும். அவன் கூறுவது போல் கூறி பார்த்து அவன் கூறியதில் எத்துணை கூறுகளாக பிரித்து அதனை எத்துணை கூறுகளில் வெற்றி பெற்றிருக்கின்றோம் என்ற கூறுதனை அவன் உற்று நோக்குகின்ற பொழுது அற்புதமாக உள்ளுக்குள் நீர் ஆசானாய் வலம் வருகின்ற பொழுது நீர் கூறுகின்றாயே, அத்துணை மானிடர்களும் உன்னை இறுக பற்றி கொள்வார்கள் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒருவன் அடிபணிய கற்றுக்கொள்கின்ற பொழுது அவன் அதிகாரம் செய்வதற்குரிய அத்தகைய ஆற்றலை எளிதாக விரைவாக தாமாக பெறுகின்றான்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நம.
விட்டு கொடுக்கின்ற பொழுது விட்டதையெல்லாம் திரும்ப வந்து தம்மிடம் கொடுப்பார்கள் என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
எதனை நாடி நாம் செல்லவில்லையோ, எதனை விரும்பவில்லையோ அது எம்மை நம்மை உண்மை விருப்பப்பட்டு உம்மிடம் வந்து அடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
இது சிறு சூட்சமமே, இது சிறு சூட்சமம். எதை நீர் இறுக பற்றி கொண்டிருக்கின்றாயோ அதை மட்டுமே பற்றி கொண்டிருக்க முடியும். அதனை விடுவித்து பிரபஞ்சத்தை நோக்கி உமது கைகளை விரிக்கின்ற பொழுது பிரபஞ்சம் உம்முடைய பிடிக்குள் வந்து அடையும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
பிரபஞ்சம் எது? அவன்தான் வாழும் குரு இறையாசான் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
அவனை இறுக பற்றுகின்ற பொழுது பிரபஞ்சத்தை அணைத்துக் கொள்கின்றாய். பிரபஞ்சத்தை நீர் அணைத்த பிறகு உம்மை சுற்றி இருப்பவன் உம்மை கேலி பேசினால் என்ன, வாழ்த்தினால் என்ன? அகத்தியன். இறை உணர்விருக்கும் போது இறையாய் நீர் வலம் வருகின்ற பொழுது அதுதான் தவ வாழ்வு என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்துணை நபர்களையும் ஒன்றாக இணைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டு இகலோகத்தில் தன் பணியை ஆற்றிக் கொண்டு சமூகத்தில் சமூக மக்களோடு மானிடர்களோடு ஒன்றாக வலம் வந்து கொண்டிருந்த பொழுதும் தாமரை இலை தண்ணீர் போல அங்கும் இங்கும் அங்கும் இங்கும் சிதறுகின்ற பொழுதும் அடுத்த இலையில் விழுந்து அடுத்த இலையில் விழுந்து இலை விட்டு அகலாது வருகின்ற அற்புதமான சமூக நிகழ்வுகளுக்குள் உழன்று கொண்டு பின் அற்புதமான தடாகமதிலே அங்கிருந்து நீர் குதித்து தடாகத்தோடு பாதாள கங்கா நதிநீரோடு கலக்கின்ற நிலை இருக்கின்றதே இறுதி காலங்களில், அதுவே இறை நிலை என்ற அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதம். அந்நிலை தொடர்ந்து வர சபைக்கு தொடர்ந்து அற்புதமான தொண்டாற்றி பணியாற்றி பிரபஞ்ச மகா சபையினுடைய சிவசபை ஆசானுடைய நெடும் கால சீடனாக வலம் வர நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஐயா, ஒரு சின்ன வினாங்கய்யா. நாம் அடிபணிவாக இருக்கும்போதும் சரி, நாம் சகிப்புத்தன்மையோடு இருக்கும்போதும் சரி, நம்மளை இன்னும் அதாவது மனதளவுலையும் சரி, மற்ற பெயர் அளவுலையும் சரி, அதாவது என்ன சொல்கிறதுன்னா நம்மளை கோவப்படுத்துகிற மாதிரியே ஒரு நடந்துக்கிறாங்க. ஆனால் நாம் யாரும் யாருக்கும் நம்ம எதுவும் செய்யலை, இருந்தாலும் மற்றவங்க நம்மளை அந்த மாதிரி பயன்படுத்துகிறாங்க. நம்ம இப்போ ஒரு அடிபணிவு ஐயா சொன்ன மாதிரி ஒரு சகிப்புத்தன்மையோடு நம்ம வாழ்கிறோம், ஒரு இறைவனோட இறைவனாக நம்ம கலந்துக்கணும் அப்படின்னா.
அப்படி எத்தனை முறை நீ சகிப்புத்தன்மையை சோதித்த பொழுது அங்கிருந்து அகன்றிருக்கின்றாய்? கூறு.
போய் இடத்த விட்டு காலி பண்ணி இருக்கலான்னு கேட்காரு அகத்திய பெருமான். பிடிக்காம இடத்த விட்டு காலி பண்ணி இருக்கிறான்னு கேட்காரு. கேட்காரு.
உம்மை தாக்க வரும் பொழுது, உமதை உம்மை வசைபாடுகின்ற பொழுது நீ சகிப்புத்தன்மையோடு எத்தனை முறை அவர்களை மன்னித்து அங்கிருந்து அகன்றிருக்கின்றாய்? அவர்கள்
ஏதோ ஒரு முறை என்று காதுல விட்டுருவோம்.
இல்லை மன்னிச்சிருக்கீங்களா, சண்டை போட்டிருக்கீங்களா, எது அப்படின்னு கேட்க.
சண்டை தாங்க அதிகமாக வரும். ஏதோ ஒரு முறை அவங்க பேசினா பேசிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன.
கண்டுக்காம போகையில் மன்னிச்ச மாதிரி இருக்கும். அவங்கள கண்டுக்காம இடத்த விட்டு நகரையில் மன்னிச்ச மாதிரி இருக்கும்.
யாம் கூறுவது ஆதிகால அமைதி. நீர் இன்றிலிருந்து அமைதியாக இருந்து பாரும்,
சரி.
அமைதியாக இருந்து பாரும். நிசப்தத்திற்கு ஈடான ஒரு ஆயுதம் எதுவும் இல்லை. அமைதி மௌனமாக இருந்து பாரும். உமை தாக்க வருவோன் பல நூறு மைல்களுக்கு அப்பால் திசை மாறி சென்று விடுவான் என்ற அகத்தியன். தாக்குதல் என்பது உமை இயல்பு நிலையில் தாக்குவதல்ல, உமது வாழ்வியல் நிலைகளுக்குள்ளும் உமை வார்த்தைகளாலும் தாக்க வருபவன் அவன் மதிகெட்டு அலைவான் என்ற அகத்தியன்.
ம் சரி.
அது எவ்வாறு நடைபெறும், எத்தகைய சூழலில் நடைபெறும்? நீர் உரைத்தார், ஒரு முறை கூட சகிப்புத்தன்மையோடு செல்லவில்லை, சண்டை தான் நிகழ்ந்தது. பின் எவ்வாறு சகிப்புத்தன்மை அமைதியை கடைபிடித்தார்? அகத்தியன் விளவுகிறார். சண்டை நடந்து அங்கிருந்து அகல்கின்ற காலம் சகிப்புத்தன்மை அல்ல. சண்டை வருவதற்கு முன்பாகவே அமைதியாக இருப்பதுதான் சகிப்புத்தன்மை என்று அகத்தியன் உரைத்தார்.
ஐயா சொன்ன மாதிரி நம்ம அவ்வாறு அமைதியாக இருந்தால் கூட அப்போ அந்த தவறு செய்தவன் எவனாக இருக்குமோ?
எப்படி புரியவில்லை?
இப்போ ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம அமைதியாக ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம அமைதியாக போகிறோம். நம்ம யாராவது ஏதாவது ஒரு வில்லங்க ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா இப்போ நம்ம அமைதியாக ஒதுங்கி போகிறோம். அந்த பிரச்சனையிலேருந்து சகிப்புத்தன்மையோடு ஒதுங்கி போகும்போது
பிரச்சனை எங்கிருந்து எழுகின்றது?
நீர் ஏதோ ஒரு ஒரு காரணத்தை வச்சு
பிரச்சனை எங்கிருந்து எழுகின்றது?
பிரச்சனை நாம் செய்யும் செயல்களால்
தீதும் நன்றும் பிறர் தர வாரா. புரிகின்றதல்லவா உமக்கு? நமக்கு வரை வருகின்ற தீமையும் நன்மையும் நம்மால் தான் ஏற்படுகின்றது.
புரியுது.
நாம் கூறுவது ஆதிகால அமைதி. இதன் இதன் நிலையை உற்று நோக்கிக் கொள்ளும் இத்தகைய வார்த்தையின் நிலையை. ஆதிகால அமைதி. நீர் ஆழ்நிலையில் ஆதி நிலையில் அமைதியாக இருந்தால் எத்தகைய நிலையும் உம்மை நாடி வராது என்று அகத்தியன் உரைத்தார்.
சரிங்க.
பொறுமை.
எங்கிருந்து எழுகின்றது? அதைத்தான் அதற்கு சூத்திரதாரி யார் என்று பார்க்கின்ற பொழுது அது நீயாகத்தான் இருப்பாய் என்று
சரிங்க.
ஆராய்ந்து பார். ஒவ்வொரு ஒவ்வொரு சச்சரவுகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய அடி ஆழ்நிலையை ஆராய்ந்து பார். இது எதனால் ஏற்பட்டது என்று. மற்றவர்களால் தூண்டப்படுகின்ற பொழுது அத்தகைய தூண்டுதல் நிலைக்குரிய காரணங்கள் எவராக இருப்போம் எனில் அது நீயாகத்தான் சூத்திரதாரியாக இருப்பாய் என்று
சரி.
கூறுகின்ற விஷயங்கள் உமக்கு புரிகின்றதல்லவா?
புரியுது புரியுதுங்க.
நமக்கு வருகின்ற நன்மையும் தீமையும் எம்மால் என்று உணர்ந்து கொள்வது ஒரு பெருமகா ஞானம். இஞ்ஞானத்தை எட்டாமல், இத்தகைய நிலையை புரியாமல், சகிப்புத்தன்மை, பொறுமை, விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மை இவையெல்லாம் இல்லாமல் இருந்து கொண்டு தவத்தில் குண்டலினி எத்தகைய காலங்களில் உயர்ந்து நிற்கும் என்ற வினாவினை நீர் எழுப்புகின்றீர். எவ்வாறு குண்டலினி மேலெழுந்து நிற்கும் அகத்தியன் உரைக்கின்றார்.
சரிங்க.
துணை நிலையையும் கடந்த பின்பு ஒருவன் வாழ்வதுதான் தவ வாழ்வு. அத்தகைய வாழ்வில் தான் யாம் கூறுகின்ற அத்தகைய தவ குண்டலினி மேலெழுந்து ஆற்றல் வழங்கும் என்று அகத்தியன்
சரிங்க.
இகலோக நிலைகளிலிருந்து விடுபட வேண்டும் சூட்சமமாய். நீர் பொது வாழ்வில், பொது தலங்களில், பொது இடங்களில் அமர்ந்து உரையாடிக் கொண்டு தவ வாழ்வு வாழ்வது என்பது கடினம் என்று அகத்தியன்.
உண்மைதாங்க.
உமது பணி, உமது இல்லம், உமது நீர் வணங்குகின்ற ஆலயம், உமது பூஜை அறை, சபை, வாழும் குருவோடு இருக்கக்கூடிய விவாத நிலைகள் இவையெல்லாம் விட்டுவிட்டு தேவையற்ற தலங்களுக்கு சென்று அமர்ந்து உரையாடுகின்ற பொழுதுதான் அத்தகைய நிலை ஏற்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார். உண்மையா இல்லையா?
உண்மை உண்மை.
அத்தலங்களிலிருந்து விடுபட்டு தவ வாழ்வு வாழ் உமது குண்டலினி மேலெழுவதற்கு அகத்தியன் சான்று என்று உரைத்து நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
நான் எதுக்கு சமுதாயத்து மேலே கோவப்படாதங்கன்னு சொன்னது இப்போ புரியுதா?
இரு.
அவங்கெல்லாம் சாக்கடை, புரியுதா? ஆ, பக்கத்து ஊருக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன் இவெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆ, அண்ணன் தம்பியை கூட தேவையில்லை தவ வாழ்க்கைக்கு. என்ன எல்லாம் விலகி இருக்கணும். அவங்க அவங்க இயல்புல அவங்க அவங்க இருப்பாங்க. நம்ம தனித்து இருந்தால் தான் அசிங்கத்தோட போய் நல்லது கலந்தா என்ன ஆகும்? சந்தனத்தை போய் வேற சாணியில் கலந்தா என்ன ஆகும்? சந்தனமாக இருக்குமா, சாணியாக இருக்குமா?
சாமியார்.
ஆ, அதான் நமக்குரிய. நம்ம வந்து கோவப்படையில அவங்க செஞ்ச தப்புக்கு நீங்கள் போய் தண்டனை அனுப்பின்னு ஒரு மகான் சொன்னார்ல, ஆ, அது யார் சொன்னா? அவனுக்கு தெரியுமில்ல, சொன்னது யாருன்னு தெரியுமில்ல? புத்தரை விரட்டி விரட்டி அடிச்சாங்களா?
அழைச்சேன் அழைச்சேன்
ஆ, அது மாதிரி தான் எல்லா ஞானிகளும் அப்படி கஷ்டப்பட்டுட்டாங்க. எல்லா ஞானிகளும் கஷ்டப்பட்டுருக்காங்க.
ஐயா. அதனால் ஒரு சின்ன வேணாம். இப்போ நம்ம கண்ணு முன்னாடி ஒரு தவறு நடக்குது, அதை நம்ம தட்டி கேட்கலாமா வேணாம்?
என்ன தவறு?
யாராச்சும் யாரையாச்சும் அடிக்காங்க, கொல்றாங்க, யாராச்சும் திட்டுறாங்க.
இல்லைங்க, அதாவது ஏதாவது ஒரு நேரத்தில் வேறு மற்றவர்களுக்காகவோ இல்லை தனக்காகவோ இது மாதிரி ஏதாவது ஒரு தவறு நடக்கும்போது அந்த நியாயத்துக்காக நம்ம வந்து பேச போகும்போது.
அந்த தவறினை தட்டி கேட்கின்ற பொழுது அவர்கள் உன் சொல் கேட்பார்கள் என்றால் அத்தவறினை தட்டி கேட்பதில் எத்தகைய ஆட்சேபனையும் இல்லை என்று அகத்தியன்.
சரிங்க.
அந்நிலையால் உம்முடைய வாழ்விற்கு பங்கம் வருமெனில், உம்முடைய பயணத்திற்கு ஆபத்து வரும் எனில் அவ்விடம் இருந்து அகன்று விடுவது நல்லது என்று அகத்தியன்.
சரிங்க சரி.
அடி தட்டி ஏகப்பட்ட வேலை நம்ம வாழுதாங்க. அதுக்காக உங்க இயல்பை பார்த்துக்கோங்க. நம்ம அதான் ஞானத்தை கடவுள் நமக்குள்ள வச்சிருக்காரு.
சரி.
எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட கேட்டான்னா வாழ்க்கை ஃபுல்லாக கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அப்போ அகத்திய பெருமான் உங்க கூடயே இருக்கணும். தவ வாழ்வுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த சத்தங்கம் நடத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி நடத்த முடியுமா யாராலையும்?
சரிங்க.
ஒரு ஒரு இங்கே இருக்க தண்ணீர் பொழுதும் நீருக்கு சூடும் அப்படின்னு வச்சுக்குவாங்க. நம்ம சுடு தண்ணி வேணும்னா நெருப்பை வச்சு பத்தாட்டி சுடு தண்ணி குடிச்சிக்கிட வேண்டியதான். நெருப்பை அணைக்கணும்னா தண்ணி தூக்கி ஊற்றிக்கிட வேண்டியதான். இப்படி தான் நம்ம தான் பார்த்துக்கணுமே தவிர எல்லா விஷயங்களும் மகான்கள்ட்டையும் வாழும் குருமார்கிட்ட கூட கேட்கலாம். மகான்கள் உயிரோட வந்து அவங்க வேற ஆட்களை பார்க்க வேண்டாமா? உங்களுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து சித்த சபையோட அந்த சாதனங்களை கேளுங்க. எது அந்த தெளிவாக கேளுங்க.
கேட்டுக்கிட்டு
நீங்கள் வந்து கேள்வி மேலே கேள்வி போட்டு சித்தர்களை போட்டு மறிக்கக்கூடாது.
இல்லைங்க இல்லைங்க மறிக்கலைங்க.
என்ன
நீங்கள் சொல்கிற மாதிரி மற்ற யாராவது பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஒரு
இல்லை ரெண்டு ரெண்டு வினாக்கள் ஆமாம் இருக்கும். அதாவது பொறுமை, அதான் ஒரே வார்த்தையில் பொறுமைன்னு சொல்லுவாங்க.
சரிங்க சரிங்க.
இப்போ அந்த சித்த சபைக்கு பிரச்சனை இல்லையா? இங்கனக்குள்ள தவம் பண்ணதுக்கு, இங்கனக்குள்ள வீடு வச்சிருக்கிறதுக்கு, இங்கனக்குள்ள இந்த செயல்கள்லாம் செய்யறதுக்கு இந்த ஊர்க்காரங்களை எனக்கு தடை பண்ணலையா, சொந்தக்காரங்க தடை பண்ணலையா, தெரிஞ்சவங்க தடை பண்ணலையா, நண்பர்கள் தடை பண்ணலையா, கேலி பண்ணலையா? அதெல்லாம் பார்த்தா காவி கட்ட முடியுமா? சின்ன வயசுல காவி கட்டுறான்னு இந்த இந்த அசிங்கமாக பேசினான்னா காவி கட்ட முடியுமா?
முடியாது.
ஏமாத்துறாங்கன்னு சொன்னான்னா நம்ம அந்த பணி செய்ய முடியுமா? இப்போ யார் ஆன்மீகத்துக்கு பேரை சொல்லி எத்தனை பேர் யூடியூப்ல பாருங்க, எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
நம்மளையும் திட்டுவாங்கன்னு நினைச்சா நம்ம ஆன்மீகத்துக்குள்ள வர முடியுமா?
வர முடியும்.
உட்காந்து பேச முடியுமா?
பேச முடியாது.
அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம பாதையில நம்ம போகணும். அகத்திய பெருமான் வந்து இப்படி உட்காந்து பே பேசுவாரா? அதெல்லாம் பயந்துக்கிட்டு இருந்தான்னா நடக்காது. நம்ம வந்து நம்ம பாதையில போகணும்.
சரி.
இடர்கள் இன்னல்களை நம்ம தான் பார்க்கணும். கல் முள் இருக்கு. அங்கே அகத்திய பெருமான் சொல்லுவார், ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி போய் பூ பறிச்சுட்டு வான்னா போகலைன்னா வழி கூட வரமாட்டாங்க. இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அந்த காலத்தில் போய் பிடுங்கிட்டு வந்துருக்காங்கல்ல அந்த மனோ.
ம்.
அதே மாதிரி தான் ஆன்மீகங்கிற மலரும். அந்த உச்ச நிலையை அடையிறதும் அதே மாதிரி தான்.
சரி.
எல்லா எதிர்நிலைகளும் இருக்கத்தான் செய்யும். ஆ நம்ம ஒருத்தன் அரசியலை பேசிய ஒருத்தன் திருட்டுத்தனமாவோ நல்லவனாவோ கெட்டவனோ முன்னேறதுக்கு எத்தனை எதிர்ப்பை சமாளித்து தானே வாரான் ஒருத்தன். அரசியல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஆசிரியர் படி பிறந்த உடனே ஆசிரியராக பிறந்துடுறாரா?
ம்.
அவர் படித்து கிடிச்சு செஞ்சு இடர் இன்னல்கள் எல்லா துன்ப துயரங்கள் எல்லாம் கடந்து தானே வராங்க. பரீட்சையில் ஃபெயில் ஆகுறாங்க. வாத்தியார் கூட பரீட்சையில் ஃபெயில் ஆகுறாங்க. ஃபெயிலாகி அடுத்து சொல்லிக் கொடுக்குற ஆளாக வராங்க. அது மாதிரி ஆன்மீகத்துக்கு மட்டும் அது வந்து நல்லது செய்யறதுக்கு மட்டும் எனக்கு ஆள் இல்லை, அது இல்லை, இது இல்லை, வழி சரியில்லை, வாய்க்கால் சரியில்லை அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இடத்துல ஒரு கோடி ரூபா இருக்குது போய் எடுத்துக்கோங்கன்னா எந்த யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம். சொல்லுமா? இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுமா? பக்கத்து ஊருக்காரன்ட்ட போய் வேட்டி விடு கூட வாங்கன்னு கேட்போமா? கேட்க மாட்டோம்.
கேட்குங்க.
அதே மாதிரி நல்ல விஷயம், கோடான கோடி புதையல் இது. பெருநிலை, இறைநிலை, இறை மகாநிலை, சித்தநிலை, சிவநிலைங்கிறது. அதை அடையிறதுக்கு வந்து எந்த தடைகள் இருந்தாலும் சரி, என்ன அவமானங்கள் வந்தாலும் சரி, அவப்பெயர்கள் வந்தாலும் சரி, பித்தன்னு சொல்லி வைவாங்க, கோட்டிக்காரன்னு வைவாங்க, லூசு பையன்னு வைவாங்க, எல்லா வசனையும் வாங்கணும். அதை வந்து நம்ம காதில் எடுத்துக்க கூடாது.
சரிங்க.
நம்ம அகத்திய பெருமான் அப்படி கடந்தவங்க தான், சிவபெருமான் கடந்து வந்தால் தான், முருகப்பெருமான் கடந்து வந்தால் தான், எல்லா ஞானிகள் யோகிகள் எல்லா விஷயங்களையும் கடந்து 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 கடவுளாக ஆகியிருக்காங்க. அந்த விஷயம் தைரியம் இல்லாமல் ஆன்மீகத்துக்குள்ளே குதிக்கக்கூடாது, தைரியம் இல்லாமல் இறைநிலை அடையக்கூடாது. இல்லைன்னா அப்படியே வந்துட்டு ஜென்மா ஜென்மம் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கணும். சாப்பிட வேண்டியது, பயந்துக்கிட்டு அலைய வேண்டியது, அடுத்தவனை பார்க்க வேண்டியது, அச்சப்பட வேண்டியது, கோழையாக இருக்க வேண்டியது, கூச்சப்பட வேண்டியது. இப்படி இருந்தான்னா பிறவி எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியது.